யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இளைஞர் ஒருவர் கைது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் அரசாங்கத்திடம் விடுத்துள்ள முக்கியமான கோரிக்கை. சுமந்திரனுக்கு அழைப்பு விடுத்த ஆனந்த சங்கரி. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. மனைவிக்கு கணவன் செய்த கொடூர செயல் இலங்கையை உலுக்கியுள்ள சம்பவம். போதைப் பொருட்களுடன் களை கட்டிய களியாட்டம் சிக்கிய பல்கலைக்கழக மாணவர்கள். யாழில் தப்பியோடிய ஐவர் சைக்கிள்களுடன் மீட்கப்பட்ட பொருட்களால் அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் தம்பதியரை வீட்டில் வைத்து பூட்டிய ஊரவர்கள். பத்து மணித்தியாலம் முற்றுகையிடப்பட்ட வீடு. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது இரண்டு கிலோ நூற்றி ஐம்பது கிராம் கெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த மணியந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் யாழ்ப்பாண காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அவரை யாழ்ப்பாண காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் விசாரணையின் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சந்தேக நபரை யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணையின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள ஐநா கூட்டத்தொடரில் தங்களுக்கான நீதி பொறிமுறை விடயங்களை வலியுறுத்துமாறு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிளிநொச்சியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்ற போதே இந்த சங்கத்தின் தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி இந்த கோரிக்கையினை முன்வைத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. இந்த அரசும் அதற்கான நீதியை பெற்றுத்தர இதுவரை எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. அம்பாறை தம்பிலுவில் மத்திய சந்தை பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு அதன் தலைவிக்கு மக்களின் வாக்குகளை பெற்ற தவிசாளராகிய சசிகுமார் என்பவரால் அறிவுறுத்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் காலை அம்பாறையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற ஐநா பிரதிநிதியிடம் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களை சந்திப்பதுடன் செம்மணி புதைகுழி மற்றும் கொக்கு தொடுவாய் மன்னார் போன்ற புதைகுழிகளையும் பார்வையிட வேண்டும் என்ற அழுத்தத்தை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர் விடுதலை கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க தமிழரசு கட்சி முன்வர வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி அழைப்பு விடுத்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பல்லாண்டு கால பகைமையை மறந்து ஜி ஜி பொன்னம்பலம், தந்தை செல்வா இணைந்து தமிழர் விடுதலை கூட்டணியை உருவாக்கினர். தமிழ் மக்களின் நலன் கருதி எதிரும் புதிருமாக இருந்த தலைவர்கள் காலத்தின் தேவையை உணர்ந்து ஒன்றாகி இந்த கட்சியை உருவாக்கினர். அந்த பெரியவர்களின் மறைவுக்கு பின்னர் அந்த கட்சியின் செயலாளர் நாயகமாக நான் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களின் ஆசீர்வாதம் எனக்கு இருந்தது. தந்தை செல்வா தன்னுடைய மரணத்துக்கு முன்னர் என்னுடன் பயணித்தார். அவருக்கு விழுந்த மாலையிலிருந்து பூக்களை பிடுங்கி எனது தலையில் எறிந்து ஆசீர்வதித்ததை நான் நன்கு உணர்கிறேன். அந்த பயணத்தின் பின்னர் ஒரு சில நாட்களில் அவர் உயிரிழந்தார். அவரின் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, ஜி ஜி பொன்னம்பலத்தின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்தது. அந்த பெரியவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சியில் இணைந்து ஒற்றுமையாக செயற்படுமாறு நான் அழைக்கிறேன். மக்களின் இன்றைய அரசியல் நிலைமையில் ஒருமைப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு உருவாகியுள்ளது. தமிழரசு கட்சியினர் மீண்டும் நம்முடன் இணைந்து பயணிக்க வேண்டும். சுமந்திரனுக்கு இந்த அழைப்பை நான் விடுக்கிறேன். தமிழர் விடுதலை கூட்டணியில் மீண்டும் இணைவதன் மூலம் நன்மையான விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்திய அரசியலமைப்பு முறையிலான தீர்வையே நான் வலியுறுத்தி வருகிறேன். சிங்கள இஸ்லாமிய மக்களும் அதை வரவேற்றனர். அந்த தீர்வு திட்டத்துக்காக நாம் தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி பெற முடியும். அதற்கான காலம் மீண்டும் உருவாகியுள்ளது. அதை உணர்ந்து செயற்பட வேண்டும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையான கடற்கரையோர பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி முதல் பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடல் பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்றும் கடல் பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை கடல்சார் மற்றும் கடல் தொழில் நடவடிக்கைகளில் அந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்படுகின்ற எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய கடற்றொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறின் காரணமாக கணவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மனைவி உயிரிழந்தார். மெதகம போலீஸ் பிரிவின் பலகசார பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. பலகசார வீதியில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்ததாக மெதகம போலீஸ் நிலையத்தில் தகவல் கிடைக்கப்பெற்றது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் குழு சம்பவ இடத்துக்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இறந்தவர் மெதகம மன்ஹெந்தவின்ன பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதானவர் என தெரிய வந்தது. இந்த துப்பாக்கிச்சூடு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் நடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கொலைக்கு பின்னர் சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாணந்துறையில் ஃபேஸ்புக்கினூடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்ட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த இருபத்தி ஆறு பேர் போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை மகபெல்லான பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் போதைப் பொருட்களோடு களியாட்ட நிகழ்வொன்று இடம்பெறுவதாக அலப்போமுல்ல போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன் பொழுது இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் பத்து பேர் பல்கலைக்கழக மாணவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் அலுஃபோமுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பொன்னாலை காட்டுப்பகுதியில் பெருமளவான கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஐவர் தப்பிச் சென்றுள்ளனர். அத்துடன் ஐந்து துவிச்சக்கர வண்டிகளும் மீட்கப்பட்டுள்ளன. இதன்பொழுது மாதகல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் இவ்வாறு இருநூற்று தொன்னூற்றி மூன்று கிலோ நானூற்று தொன்னூற்றி ஏழு கிராம் எடையுடைய கேரளா கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவன் வழிகாட்டலின் கீழ் யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் தற்பொழுது வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதோடு விசாரணையின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிறைந்துணைச்சேனையில் கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த கணவனும் மனைவியுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பிறைந்துணைச்சேனை இரண்டாம் குறுக்கு வீதியில் உள்ள வீடொன்றில் கணவனும் மனைவியும் இணைந்து சூட்சுமமான முறையில் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ளனர். இதை அவதானித்த பிரதேச பொதுமக்கள் அன்றைய தினம் போதைப்பொருள் வாங்க வந்த நபரை மடக்கி பிடித்துள்ளதோடு வீட்டில் இருந்த கணவனும் மனைவியும் வீட்டை விட்டு தப்பிச் செல்லாத வகையில் வீட்டின் நுழைவாயிலுக்கு பூட்டு போட்டு அவர்களை சுமார் பத்து மணித்தியாலயமாக முற்றுகையிட்டனர். இந்த விடயம் தொடர்பில் வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவித்ததற்கமைய போலீசார் நீதிமன்ற அனுமதியுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் குறித்த பகுதியில் போதைப்பொருள் விற்பனையினை கட்டுப்படுத்துவதற்கு பிரதேச மக்கள் மற்றும் சமூக மட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.